Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு துவரம் பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூனுங்க, அதையும் போட்டுக்கலாங்க. பீர்க்கங்காய் ஒரு கால் கிலோ கட் பண்ணி தோலெல்லாம் சீவி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளிங்க, அது கட் பண்ணி போட்டுருக்குற போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா ரெண்டு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தண்ணி இது முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. மூணு விசில் விட்டாச்சுங்க. விசிலெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ புளி கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு சேர்த்திக்கலாங்க. இது வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்திக்கலாங்க, நான் மறந்துட்டேன், நான் இப்போ சேர்த்திக்கிறேன். இதை ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி கடைஞ்சிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சதையும் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா ரெண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கடைஞ்சி வச்ச பீக்கங்காய் எடுத்து கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் Try பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.